சென்னையிலேருந்து பெங்களூர் உள்ளே வந்துட்டேன். பெங்களூரில் வந்துட்டு ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து தேடி பண்ணேன். இந்த வாட்டி என்ன பண்ணோமா அப்படின்னா டெர்மினல் 2ன்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப தூரம் இருந்துச்சு. போய் செக் பண்ணி அது இதுன்னு கண்டுபிடிச்சிட்டு நேராக டெர்மினல் 2 போயிட்டேன். அது கொஞ்சம் வண்டி வச்சு தான் போனேன். ரொம்ப தூரம், செம மழை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அந்த ரெயின்லேயும் வண்டி வச்சு கார் வச்சு உள்ளே போயிட்டேன். போய் பார்த்துட்டு வெயிட் பண்ணேன். ஃப்ளைட் அதுங்க கரெக்டாக வந்து நின்றுச்சு. அந்த ஃப்ளைட் வந்து கொஞ்சம் நேரம் இருக்கும். ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். இந்த வழியாக தான் அப்படியே பொறுமையாக போனேன். போய் முடிச்சுட்டு பார்த்தா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வச்சாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு மெதுவாக திருப்பியும் உள்ளே போனோம். உள்ளே போனால் செமையாக இருந்துச்சு. எனக்கு திரும்பி லக்கு என்ன அப்படின்னா விண்டோ சீட்டு திருப்பியும் கிடச்சிச்சு. ஸோ விண்டோ சீட்லேருந்து அழகாக வியூவை பார்த்தேன். ஃப்ளைட் கிளம்புறப்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மழையிலையும் அந்த ஃப்ளைட் கிளம்பும் போது ஒன்று ஒன்றும் செம ஒரு லுக்காக இருந்துச்சு. அதை ஒன்று ஒன்றா நான் கேப்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த ஃப்ளைட் கிளம்பி கொஞ்சம் தூரம் போய் திருப்பி மூவ்மெண்ட் ஆனிச்சு. ஸோ மும்பை டு நான் நினச்ச கண்ட்ரிக்கு அது கிளம்ப ஆரம்பிச்சு.
அந்த கண்ட்ரி என்ன அப்படின்னு போக போக நம்ம பார்க்கலாம். மும்பைக்கு டாட்டா சொல்லிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. மழை பெஞ்சி அந்த மழையில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மழை பெஞ்சிருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு. ஸோ அந்த மழை கூட எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினுச்சா என்னன்னு தெரியல, பட் நல்லா இருந்துச்சு. ஃப்ளைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போணுச்சு. மேலே போகிறப்ப நம்ம நார்மலாக ஊஞ்சலில் விளாடுவோம்ல, லைட்டாக மேலே ஆகுற மாதிரி, அந்த மாதிரி தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீல் ஆணுச்சு. கொஞ்சம் போக போக எனக்கு அது ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அது இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, ஆனால் எனக்கு அதெல்லாம் ரொம்ப தெரியலை. ஃபஸ்ட்டு ஃப்ளைட்லேயும் சரி, செகண்டு ஃப்ளைட்லேயும் சரி, ரொம்ப நார்மலாக தான் இருந்தேன். அது ரொம்ப ஜாலியாக தான் இருந்துச்சு எனக்கும். எனக்கு வந்து தனி ஃபீல்லாம் ரொம்ப ஆகலை. இதுதான் ஃபஸ்ட் டைம் மாதிரிலாம் எனக்கெல்லாம் தெரியலை. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலிங்கும். இது மாதிரி உங்களுக்கு எது ஃபீலிங் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஃப்ளைட் கிளம்புறப்ப வீட்டில் உள்ளவங்க ஞாபகம்லாம் ரொம்ப வந்துச்சு. ஏன்னா அவங்கள வரப்போ ரொம்ப அவ்வளோ மிஸ் பண்ணேன். ஃபஸ்ட் டைமாக வரப்போ அவங்களாலையும் பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப அழுதுட்டேன். இது வரைக்கும் நான் வெளிலையும் போனதில்லை. கொஞ்சம் தூரம் போயிருக்கேன், பெங்களூர், சென்னை இது மாதிரிலாம் போயிருக்கேன். பட்டு ரொம்ப லாங் ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில் வரப்போ அது சொல்ல முடியாத பெயின் மாதிரி இருந்துச்சு. அதை நினச்சி அந்த வீடியோலாம் பழைய வீடியோ பார்த்தா கூட இன்னும் எனக்கு அந்த பெயின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் அவங்கள அவ்வளோ மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த ஃப்ளைட் ஃபுல்லாகவே கிளம்பிருச்சு. கிளம்புனோன்னே ஃபுல்லாக போய் முடிச்சதுக்கிட்டு அழகாக விண்டோவில் எப்பவும் போல் அந்த வானத்தை மேகத்தோட அழகெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க தான் சாப்பாடு கொடுத்தாங்க. டீ ஒன்றும் சாண்ட்விச் ஒன்றும் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்தால் இருந்துச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு திருப்பி எப்போ போல் ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். மேகம் ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது வானத்துக்கு மேலேயும் இன்னொரு வானம் இருக்கிற மாதிரியே இருக்குது. எப்பவும் கீழே இருந்து பார்த்தோம்ல அது மாதிரி இல்லாமல். நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம அடுத்ததை பார்ப்போம்.